நல்ல கவனிங்க, நம் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்ட தேவனாம்? தேவரீர் பூமியை விசாரித்து, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பூமியை விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. எப்படி ஒரு குடும்ப தலைவன் வேலைக்கு போய் சம்பாதித்து எடுத்து வந்து தன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கு அவளை விசாரித்து அவருடைய தேவை என்ன என்று அறிந்து அதன்படி அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு எப்படியெல்லாம் பிரயாசப்படுகிறானோ, அப்படியே நம்முடைய தகப்பனும் கூட இந்த பூமியை என்ன பண்றாரா? விசாரிக்கிற தேவனா. நல்லா புரிஞ்சுங்க, இந்த வசனத்துக்கு இந்த நாள் செய்திக்கு ஒரு தலைப்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லுவேன் செழிப்பு. இல்லையா? ப்ராஸ்பரிட்டி. ப்ராஸ்பரிட்டின்னு சொன்ன உடனே செழிப்பின் உபதேசத்துக்கு நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது. இன்னைக்கு பலதரப்பட்ட செழிப்பின் உபதேசங்கள் இந்த பூமியில என்ன இருக்கு, சபை நடுவிலே நீங்கள் கேட்க முடியும். செழிப்பின் உபதேசம் உங்களை ஆண்டவர் விட்டு விலக்கிறதா இருக்கக்கூடாது, ஆண்டவர்கிட்ட இன்னும் சேர்க்கிறதா இருக்கணும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். இன்றைக்கும் கூட ஒரு செழிப்பின் உபதேசத்தை, த ப்ராஸ்பரிட்டி காஸ்பல் அப்படின்னு சொல்லப்படுகிற செழிப்பின் உபதேசத்தை நான் உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன். அதே நேரத்துல இந்த செழிப்பின் உபதேசம் உங்களை தேவனை விட்டு ரொம்ப தூரம் கொண்டு போகாது, தேவன் அண்டையில் கொண்டு போய் நிறுத்தும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் இங்கே தாவீது அழகா எழுதி வச்சிருக்கிறாரு, தேவன் பூமியை விசாரித்தால் அவர் எப்படியெல்லாம் விசாரிப்பாரு, எப்படியெல்லாம் அந்த பூமியை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வாதத்துக்குள்ள, செழிப்பிற்குள்ள, நன்மைக்குள்ள, மேன்மைக்குள்ள கொண்டு போய் விடுவார் என்று சொல்லி. எல்லாருக்கும் ஆசை தானே, நம்மளாம் நல்லா செழிப்பா ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆசை தானே. இல்ல நான் பஞ்ச பரதேசியா, ஒண்ணு இல்லாத பிச்சைக்காரனா, ஒரு கீஞ்ச டவுசரை போட்டுட்டு, கீஞ்ச சட்டையை போட்டுட்டு, ஒரு ஜோல்னா பைய மாட்டிட்டு அப்படியே தெரு தெருவா சுத்தணும்னு ஆசையா? நல்லா ஆசீர்வாதமா மேன்மையா கனத்தோடு வாழணும்னு ஆசையா? சொல்லுங்களேன். நம்முடைய ஆசையெல்லாம் நான் நல்லா இருக்கணும், அப்படித்தானே? மனுஷ பூமியில மனுஷனா பிறக்கிற எல்லாருடைய ஆசையும் இதுதான், நான் நல்லா இருக்கணும், என்னுடைய சந்ததி நல்லா இருக்கணும், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருக்கணும். இதுதான் மனுஷனுடைய எண்ணம். இல்லையா? நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய வாஞ்சையும் நம்முடைய விருப்பமுமாய் இருக்கிறது. எந்த நேரத்திலையும் நாம் தாழ்ந்து போவதை நம்ம ஒரு நாள் என்ன பண்றது இல்ல, விரும்புகிறது இல்ல. அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஒரு நாளும் தடையும் செய்வதில்லை. இல்லையா? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை என்ன பண்றாரு, கொடுக்க மாட்டாரு. ஆனா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாதான் இருக்கிறார். முழு வேதாகமத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய தாசர்களை ஆசீர்வதித்து இருக்கிறார். இல்லையா? சரி, இப்ப இந்த சம்பவத்துக்கு ஒரு வாசிங்க. 9 தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறார். ஆண்டவர் முதல்ல என்ன பண்றாரா பாருங்க, பூமியை விசாரித்து அதற்கு ஏற்ற நேரத்துல மழை. இல்லையா? ஏற்ற நேரத்துல எங்க மழை பெய்யணுமோ அங்க மழை பெய்யணும். அப்பதான் என்ன ஆகும், பூமி அது நனையும், விளையும், மற்றவர்களுக்கு கனி கொடுக்கும், பூமியும் ஆசீர்வாதமா இருக்கும். இந்த பூமியினால மற்றவர்களும் அதில் வாழுகிற உயிரினங்களும் ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு வறண்ட நிலம் ஒரு நாளும் ஒருவருக்கும் பிரயோஜனப்படாது. ஒரு வறண்டு போன பாலைவனம் ஒரு நாளும் ஒருவருக்கும் பிரயோஜனப்படாது. ஒரு வனாந்தரம் ஒரு நாளும் ஒரு ஜீவனுக்கும் பிரயோஜனப்படாது. எப்பொழுது இந்த பூமி மற்றவர்களுக்கு பிரயோஜனப்பட வேண்டும் என்று சொன்னால், அது அழகாய் விளைந்து கனி கொடுத்து அதில் சகல பறவைகளும் சகல மிருகங்களும் அதனால் பயன்பெறும் பொழுது, உயிரினங்கள் பயன்பெறும் பொழுதுதான் அந்த பூமி அது செழிப்பான பூமி என்று நாம் என்ன பண்ண முடியும்? அறிந்து கொள்ள முடியும். வனாந்தரம் ஒரு நாளும் பயன்பெறாது. அல்லேலூயா. இங்க ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க, ஒரு வனாந்தரத்தை செழிப்பாய் மாற்றுவதற்கு முதல்ல அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், அதை விசாரிக்கிறார். அல்லேலூயா. அதை விசாரித்து எங்க என்ன தேவை, யாருக்கு என்ன தேவை, எப்போ எது தேவை, அதை விசாரித்து வானத்திலிருந்து என்ன பண்றாரு? மழையை பெய்ய பண்ணுகிறார். வாசிங்க. தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி, வனாந்தரமாய் இருக்கிற ஒரு நிலத்தை ஆண்டவர் என்ன பண்றாரா? தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை செழிப்பாக்கி, இதுவரைக்கும் வனாந்தரமாய் இருந்த நிலம் எப்பொழுது அதன் மேல் தண்ணீர் படுகிறதோ, இதுவரைக்கும் ஒன்றுக்கும் உதவாது இருந்த நிலம் எப்பொழுது அதன் மீது தண்ணீர் ஊற்றப்படுகிறதோ, அது நனைந்த மாத்திரத்துல அது செழிப்பாய் மாறுகிறது. அல்லேலூயா. செழிப்பாய் மாற்றி அதை திருத்துகிறாராம். அல்லேலூயா. இதுவரைக்கும் பிரயோஜனப்படாமல் இருந்த நிலத்தை மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும்படியாய் அந்த நிலத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? திருத்தி அமைக்கிறார். எப்படி ஒரு உழவன் ஒரு தரிசு நிலத்தை உழுது அதில் நீர் பாய்ச்சி அதை என்ன பண்ணுவான்? விளைவிக்கிற ஒரு நிலமா, எரு வேணும்னா எரு போடணும், உரம் வேணும்னா உரம் போடணும், அதுக்கு எது தேவையோ அதை போட்டு அந்த நிலம் ஏதோ ஒரு விதையை விதைத்தால் அந்த விதை சரியான கனியை கொடுக்கும்படியாய் வளருவதற்கு ஏதுவாய் எப்படி ஒரு நிலத்தை ஒரு விவசாயி மாற்றுகிறானோ, அதே போல நம் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியில மழையை பெய்ய பண்ணி அந்த நிலத்தை விசாரித்து அதிலே மழையை பெய்ய பண்ணி அதை செழிப்பாக்கி அதை திருத்துகிறாராம். வாசிங்க. அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய். நல்லா கவனிங்க, நிலத்துக்குள்ள தண்ணி இருந்ததுன்னா நிலம் எப்படி இருக்கும்? ஈரமா இருக்கும். ஆனா வரப்புகள் எப்பவுமே எப்படி இருக்கும்? அந்த ஓரெல்லாம் காஞ்சி போய் தான் இருக்கும். ஆனா இங்க ஆண்டவர் செய்யற காரியம், அது வரப்புகளை என்ன பண்றாரா? தணியத்தக்கதாய் தண்ணீர் இறைத்து அதை மறையா கரை பண்ணி முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. நான் நல்லா கவனிங்க, தேவன் ஆசிர்வதித்ததுனால இந்த நிலம் எப்படிப்பட்ட நிலமாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. வனாந்தர தாவரங்களிலும் பொழிகிறது, மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாகிறதாம். அல்லேலூயா. மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாகிறது, மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது, பள்ளத்தாக்குகள் தானியத்தினால் மூடி இருக்கிறது. ஒரு வறண்ட நிலத்துல ஆண்டவர் அதை விசாரித்து, அதை ஆசிர்வதித்து, அதனுடைய தேவையை சந்தித்து, அந்த வறண்ட நிலத்தை எப்படி ஆண்டவர் மாற்றுகிறார் என்று சொன்னால், ஒரு செழிப்பான தோட்டமாய் மாற்றுகிறார். ஆடுகள் நிறைந்து மேய்ச்சலை கண்டடைகிற, தானியத்தினால் மூடி இருக்கிற ஒரு செழிப்பான தோட்டமாய் ஆண்டவர் என்ன பண்றாரு? நிலத்தை மாத்துறார். இங்கே சொல்லப்படுகிற நிலம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை. அல்லேலூயா. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை. வறண்டு போயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையை, வனாந்தரமாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை தேவன் விசாரிப்பார் என்று சொன்னால், அல்லேலூயா, தேவன் நம்மை விசாரிப்பார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வனாந்தர வாழ்க்கை அல்ல, அது செழிப்பான தோட்டத்தை போல மாறுகிறதாய் மாறும். அல்லேலூயா. நம்மை ஆண்டவர் செழிப்பாய் மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கை வனாந்தரமாய் அல்ல, ஒரு நிலத்தையே ஆண்டவர் விசாரித்து அதை செழிப்பாய் மாற்றுவார் என்று சொன்னால் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் இன்னும் எவ்வளவு அழகாய் மாற்ற முடியும். ஒரு நிலத்தை, வனாந்தரமாய் இருக்கிற ஒரு நிலத்தை ஆண்டவர் விசாரித்து அதை செழிப்பாய் மாற்றுவார் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்க கூடும். அல்லேலூயா. நீங்களும் நானும் சுகமாய் வாழ்வதையும் செழிப்பாய் வாழ்வதையும் ஆசீர்வாதமாய் வாழ்வதையும் நன்மையோடு கூட வாழ்வதையும் பலத்தோடு கூட வாழ்வதையும் சமாதானத்தோடு கூட வாழ்வதையும் ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். நீங்களும் நானும் ஒரு நாளும் கஷ்டத்திலையும் வேதனையிலையும் பஞ்சத்திலையும் பசியிலையும் பட்டினியிலையும் அவமானத்திலையும் துன்பத்திலையும் வாழ்வதை நம் தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளும் அனுமதிக்கிற தேவன் அல்ல. அதில் அவர் பிரியப்படுகிற தேவனும் அல்ல. உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். தம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சகல நன்மையும் ஏற்ற காலத்துல விசாரித்து அவர்களுக்கு உண்டான எல்லா தேவையும் சந்தித்து கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்துவதற்காக அவருடைய கரங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன்.